ஓ ஜுயா ஜுயா, ஓ ஜுயா ஜுயா, ஜுயா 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 ஜுயா. ஆட்டமா தேரோட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணி நான் வாடுறேன், வல போடுறேன், தேடுறேன், வல போடுறேன். ரப்ப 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 ரப்பா பொண்ணு சப்பலா. வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணி நான் வாடுறேன், வல போடுறேன். கண்ணால தொத்தி வைக்கவா ஏராசாவே, கண்ணே உன் முடிவது கண்ணம்மா ஆட்டமாம் தேரோட்டமாம் நோட்டமாம் கண்ணீராட்டமாம் வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணி நான் பாடுறேன் வளம் போடுறேன். கண்ணே உந்தல் முடிவது கண்ணம்மா ஆட்டமா.
வணக்கம் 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 வணக்கம். இனிய உறவாக இந்நாத காணி இறப்ப காய்க்க என்ற வள்ளுவாக்கப்படி இந்நாட்டு மன்னருக்கு இரண்டாவது மனைவியாக கனகராணி என்று சீர சிறப்போடு வாழ்ந்து ஆனந்தமே என்னுடைய கணவரை சந்திப்பது வழக்கம். அதுக்கு முன்பதாக அறிவுரை. வாய தோறடா என்னடா? ஏண்டா
வாய் தர்றதுல பாய்க்கு இல்லைம்மா எனக்கு.
எதுக்கு
வாய் தருங்க,
நான் யாருக்கு பழக்கம்?
எனக்கு அது பாய்க்கம் கிடையாதும்மா.
அப்ப எனக்கு பழக்கமா?
அது உன்னை நான் இது வரைக்கும் பார்க்கலையே.
அப்படியா? அதெல்லாம் போகட்டு விடுடா.
வாய் தரப்பியா? இல்லை கேட்டேன், தரப்ப.
ஆ ஆ ஆ
நான் என்ன பண்ண?
ஏண்டா அன்பு, ஆன நிலைமை எனக்கு முன்பதாக வரக்கூடிய மொத்த எனக்கு ஏண்டா ஒரு தாமதம்?
அம்மா ஓத்தா ஓ ஓ தா தா
ஆமாண்டா. என்னடா ஓத்தா தா ஏய், ஆன தினமே எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் எனக்கு ஏன்டா காலதாமதம்?
ஏன்னா காலம் தமிழும் கேக்குறேன்.
ஆமா, என்ன வேலை?
மானுக்கு அச்சாங்கத்துல வேலை கட்டி போச்சு. எடுக்கிறது தூக்கம் வந்து சோறு கொடுத்து எடுக்கிறது தூக்கம். ஓ கரும்பு மிச்சல கரும்பு ஜூஸ் போடுற வேலைமா வேற வேலை டீச்சர்.
அப்படி தெளிவா சொல்லுடா. இப்ப நான் கூப்பிடுற பாக்குறியா?
என்னடா அப்படி வாய் பொங்கி பார்த்துக்கிறான் இராம அந்த தூத்த நேரம் அப்படியே ஆணு வாய் பொங்கி. எனக்கு தெரிஞ்சா நீ இதுக்கு தாண்டா முன்னாடி உக்காந்து கிடக்குறா. இதுக்கு தாண்டா அந்த கம்பெனி நாடகம் எங்க ஆடுதோ நேரம் வந்துடுறான். இதுல வார 3ஆம் நம்பர், நீ 3ஆம் நம்பரா? அப்போ 1ஆம் நம்பர் எத்தனை நம்பர்?
யாரா மூணாம் நம்பரு?
அது பாருமா, கையில பாருமா, 3ஆம் நம்பர்.
அவன் மூணாம் நம்பர் போட்டிருந்தா
அவனுக்கு 3ஆம் நம்பர்.
வேற என்ன? என்னடா எனக்கு எத்தனாவது அவன்?
யாருக்கு தெரியும்?
ஆஹா,
வாடா மேல. டேய்,
ஆயா சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? கம்முன்னு கேக்குறம்பா.
ஏய், அந்த ஆயா என்னடா சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
ரத்தினமலை ஆயா நேற்று என் கனவுல வந்தாங்க.
உன் கனவுல?
வந்து
உன் கனவுல வந்தாங்களா?
என் கனவுல அவங்க ஏன்டா வராங்க?
அதுதான்,
இன்னைக்கு தான் நாடகமே ஆடுறான்.
அதான் உன் கனவுல ஏன்டா வராங்க?
யாரு கேக்குறா?
நான் பேரன் நேற்று ஆள் வித்து காட்டுறாண்டியோ ஐயா. நேற்று அம்மா என் கனவுல வந்தாங்க.
என்ன சொன்னாங்க? ஏன்டா அழுகுற?
என் கனவுல வந்து நான் நீ தாயானுக்கு நாடகம் ஆட போற, நேரம் எங்கேயும் போகாத, என் போட்டா வந்து வீட்டு பக்கமா ரோட்ல வச்சிருப்பாங்க, நேரம் போட்டா ஒன்று போய் நில்லு, நின்றுட்டு 1 கிலோ ஆப்பிள் வச்சிருப்பாங்க அப்படி வச்சாங்களான்னு கேட்கல.
கனவுல வந்து என்ன சொன்னாங்க? சரி சரி, ஆப்பிள்
ஏய், ஒரு கிலோ ஆப்பிள் வச்சாங்களா?
ஆப்பிள் வச்சாங்களா?
ஒண்ணு கூட காணுங்கம்மா. 1 கிலோ சாத்து ஓடி வைக்கிறேன்னாங்கம்மா, அது கூட ஏம்மா 1 கிலோ திராட்சை வைக்கிறேன்னாங்க.
வச்சாங்களா? வச்சாங்களா?
மிந்து போட்டு துணுப்புட்டு கீழே போட்டிருந்தா கூட தோல்லாம் ஒட்டின்னு இருக்கும், அந்த தோல் கூட காணையம்மா. 2 டசனு வாழைப்பழம் வைக்கிறேன்னாங்க.
வச்சாங்களா?
பாரு வாழைப்பழத்தை சைஸ.
அதுவா வாழைப்பழம்?
ஏம்மா துணுப்புட்டு தோல் போட்டுக்கிறாங்களா வாழைப்பழத்தை வச்சுக்கிறாங்களா தெரியலையம்மா.
சொல்லுடா. தெரியல.
வச்சுட்டு நைனா நீ வந்து நாடகம் ஆடுற, உனக்கு காண்டி ஒரு 501 ரூபாய் உனக்கு அங்கே விற்பாங்க, எத்தனை போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆடுற. வச்சாங்களா?
வச்சாங்களான்னு கேளா.
வச்சாங்களா?
100
அதுக்கு ஏன்டா அழுகுற?
மீதி 400 ரூபாய் கொடுப்பாங்களான்னு கேளாம்.
மிச்சம் 400 ரூபாய் கொடுப்பாங்களா?
ஐயோ அவங்க பேரன் பேரன் பேத்தி அவங்க பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து 400 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு ஆயா சொன்னிச்சு.
சொன்னாங்களா? ஆயா சொன்னாங்க.
கொடுப்பாங்களான்னு கேளாம்.
கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க.
எப்போ?
யாருக்கு தெரியும்?
ஏறி வேலை.
மா ஸ்வீட்டு மறந்துட்டுனாம்மா, 6 கிலோ ஸ்வீட்டுமா தூக்க முடியாது தூக்கின்னு வரேன்.
ஏன்?
இது பாரு ஸ்வீட் பாக்ஸ்.
ஏமா வெகின்ற பேர். ஆனா எத்தனையோ ஒரு நாடகம் அடிக்கிற ஸ்வீட் வச்சுக்கிறாங்க. ஸ்வீட் ஆட்டு பாக்ஸில் போட்டு வச்சுக்குதுமா. ஸ்வீட் வைக்காத வேற ஆட்டு பாக்ஸ்.
வாடா வாடா.
இது ஆப்பளமா போய்.
டேய் மேல வாடா,
ஐயா சார் உனக்கு
மேல வாடா, மேல வாடா.
நேற்று தான் மாலை கேட்டியாமே, நீ தான் சபரிமலைக்கு போய் வந்து அப்போ இப்பதான் அக்கா உனக்கு தழுவு செஞ்சு பச்சுக்கிறாங்க.
யாரு? நானா? ஒரு வாரம் ஆகுது நான் போயிடி.
மாலை கேட்டுறப்ப கொடுப்பாங்களா?
மேல வாடா. நான் கேட்ட கேள்விக்கு பதில்
400 ரூபாய் கொடுப்பாங்களான்னு கேளா.
கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க.
அணி எதை குறிக்கும்? சொல்றா சொல்றா.
சார் நீ தான் இது வரைக்கும் தான் வேஷம்னு சொல்லிட்டு அதனால வந்து அடிக்கிறியா?
டேய்
உனக்கு ஃபுல்லா வேஷம் முடியல அடிக்கிறியா?
யார கேக்குறா? யாரா கேக்குறா?
இல்ல இந்த கதையில வந்தா உனக்கு பாதியோட முடிஞ்சு போகுது.
அப்புறம்
உனக்கு கொஞ்ச நேரத்துல எப்படி செத்துருவேன்.
நான் நினைச்சா நினைச்ச வேஸ்தாடு உண்டாடே.
ஐயோ ஐயா, நான் அது குறை சொல்ல ஐயா, இன்னைக்கு பாதியோட முடிச்சுட்டான்னு சொல்லிட்டு கோவத்துல அடிக்கிறியா ஐயா?
சொல்றா.
ஆனா அந்த வேஷம் ஆறிய அது கொறிக்கிட்டோ கொறிக்கலையோ அது விட்டுரு
அணி எதை குறிக்கும்? நீ தானே கேட்ட.
விட்டுரு. என்ன வேஷம் ஆடுற?
கதாநாயகன்.
கதாநாயகன் தானே?
ஆமா.
அப்ப ஏன்டா என் பேக்ல இந்த டீச்சர் தூக்கிட்டே இல்ல
இது ஓன் டிஷர்ட்டா? நீ எங்க உட்கார, நான் எங்க உட்கார்றேன்? சொல்றா சொல்றா.
ஓட்டா நீ ஊரா மட்டும் வீட்டுல போய் உட்காருடா. எனக்கு தெரியாதா? ஏய், என்னாச்சு? போடா போடா. போடா போடா.
ஏய் நீ உள்ள வாடா பேசிக்கிறேன்.
நீ உள்ள வாடா பேசிக்கிறா. ஏய் போடா போடா. ஏய் சூத்து முண்டு போடா.
ஏய் யாரு?
ஏய் வாடி சௌடியா.
அப்படி தெளிவா சொல்லுடா.
மா என்ன அடிச்சிட்ட? என் நம்பிக்கை அவனை அடிக்க முடியுமா?
யார உன் தம்பி கூப்பிடுறா?
நீ ஒரு பொட்டு பொண்ணாண்டா அவனை அடிமா.
கூப்பிடுற அவனை.
ஏ தம்பி விக்கி, அது வராம ஒரு பச்சை கலர் சட்டு.
வாடா தம்பி. ஏய், இப்ப உன் தம்பி வரலாம், உனக்கு மேல தெரியாது. கூப்பிடுறான்.
என்னம்மா உன அவன் லேடிஸ் சாசம் போறதுக்கு உக்காந்துட்டான்.
விக்கி 2 பிக் சைஸ் பலுகுண்டு. அண்ணே பசு வரிக்குது. லா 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 லைட்டா யாராலும் செத்து இது நாட போட்டாரா டீச்சர்?
ஏண்டா டேய் அத்தா, உங்களை ஆசை மனைவி அன்பு மனைவி இரண்டாவது மனைவி கனகராணி வாழ்த்துக்கள் அத்தா.
பல்லாண்டு காலம் வாழ்கண்டு மனதார வாழ்த்து. எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு, ஒரு புறமாயிரு.
சீக்கிரம் சேர்த்து விடுவாய்,
எங்க சேர்த்து போட? ஏய் ஏய், இப்ப என்ன செய்து கொண்டிருந்தால்?
நன்மையை சேர்த்து விடுவாய்.
கணவனே கண் கண்ட தெய்வம் என்று பதிபக்தியோடு வணங்கி கொண்டிருக்கின்றால் இப்ப நீ என்னடா செய்துங்கிற? நீ கண் கண்ட தெய்வம்டா, தெய்வம்.
கணவனே கண்ட சிவங்கா
ஏய் என்னடா?
போயிடு பாடா. யாரு அவங்களா?
ஆமாடா,
கணவனா கண்கண்டா உம்மா
ஏய் தெய்வம். ஏய்
போமா பாலா.
என்னடா
தமிழ்நாட்டிலே என் பொண்டாட்டி மேல ஒரு கெட்டிக்காரச்சி யாருமே இருக்க முடியாது.
யாரு?
அவ்வளவு அன்பு, my wife, அவ்வளவு அன்பு, அவ்வளவு பாசம், அவ்வளவு நேசம்.
உன்னுடைய மனைவியா? எப்படி அன்பாக பாசமாக நேசம்.
இந்த நாடகம் முடிச்சு நேரா போனா 12 மணிக்கு வெளியே வந்து சாணி தொளிச்சுன்னு இருப்பான்.
ஒன்னா எப்ப நைட்டு 12 மணிக்கா?
மதியம் 12 மணிக்கு
ஏய் உதப்படுவ நீ.
என்னங்க எப்பா
சாணம் எப்ப தெளிப்பாங்க? விடியற் காலையில் 4 மணிக்கு 4:30 மணிக்கு தெளிப்பாங்கடா.
ஆனா என் போனா நைட் ஷிஃப்ட் போறா, அதனால 12 மணிக்கு வெளியே வந்து சாணி தொளிச்சுன்னு இருப்பான்.
தெளிப்பார்கள்.
இந்த நாடகம் முடிச்சு நேரம் என் ஊர் மொனை பிடிச்சி போய் திரும்பனா என் ஊர் பெருமான் சில 4 பேர் கூப்பிட்டு ஒரு நாடகம் காட்டு வந்தேன்.
போனினா வந்த
அப்பா அந்த மாதிரி வந்து பணம் பார்க்க போற வேலை ஜாக்கி தர நாடகம் காட்டு வந்தேன் அப்படின்னு பேசின்னு இருப்பேன்.
ஆடினோம்.
என் பொண்டாட்டி அங்கிருந்து எட்டி ஒரு நோக்கு நோக்குவான்.
பார்த்துட்டு
4 பெருமான் சிலை என் பக்கத்துல இருப்பாங்க. அங்கிருந்து என் வீட்டை வந்து ஒரு செல்லமா என்ன ஒரு வார்த்தை கூப்பிடு.
செல்லமாக அன்பாக நல்லா கேட்டுக்கணுமா?
அவ்வளவு அன்பு, அவ்வளவு பாசம். இந்த மாதிரியா
என்னடா என்னடா என்னடா
அட போமா. எப்படி தெரியுமா கூடுவா?
எப்படி
பாடு வாடா இங்க.
வெக்கமா இல்லை உனக்கு?
என் பொண்டாட்டினா அவ்வளவு செல்லமா கூப்பிடுறா, உன்னை தள்ளி பேல வச்சுக்கோங்க.
ஏய், ஒச்சவன் நீ ஏற்கனவே சொல்லிட்ட, திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்த உதப்பட்டே சாவணி.
ஐயா, அம்மா வந்து விட்டார்கள்.
ஏய் கனகராணி, உன்னை அதி விரைவாக அழைத்த காரணம் தெரியுமா?
அத்தான், என்ன காரணம்?
இப்போது உங்கள் இருவருக்கு முதல் இரவு.
ஏய்,
அதாவது இத்தனை நாட்கள் கழித்து இன்னைக்கு தான் நாடகம், அதனால முதல் சந்திப்பு.
ஆமாடா, ஆமா ஆமா.
அந்த சொல்ல வந்தேன், தங்கு திரும்பாகி விட்டது.
உதப்படாத, அமைதியா இரு.
என்னங்க
அத்தான்
அதி விரைவாக அழைத்த காரணம் தெரியுமா?
அமைதியான நதியிலே
அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன் உன்னை. அதி விரைவாக அழைத்த காரணம் தெரியுமா?
சரசுக்கு ராரா.
ரேப்புக்கு ராம் அப்படின்னு யார் சொல்லி கொடுத்தது?
யாரா?
இது சுத்தமான ராகம்.
டேய், இப்படி பாபி, யாரு தரணி சொல்லி கொடுத்தானா?
உங்கள் சிசியன்.
தரணியா சொல்லி கொடுத்தான்?
நான் பேச சொன்ன அந்த போட்ட அடிப்பா நான் சொன்ன கேட்டியாடா?
டேய், தரணியாடா சொல்லி கொடுத்தான்?
கேட்டியா? பேசாண்டா. ஐயோ பேசுங்கள் ஐயா.
ஏய்
ஐயா, ஆமாம், அம்மாவை நீங்கள் எப்படி திருமணம் முடித்தீர்கள்?
ஏய்
காதல் திருமணமா இல்லது உங்களை பெண்கள் பார்த்து திருமணம் முடித்தார்?
ஏய், அருந்ததி பார்த்து அம்மி மிதித்து
அருந்ததி அந்த படம் முடிந்து விட்டது.
எந்த படம் முடிந்து விட்டது?
அருந்ததி அதில் அம்மா தலையை தேங்காய் உடைப்பார்.
மேல அடி வாங்குவேன்.
இப்போது உடைத்தால் 2 3 தேங்காய் உடைந்து விடும்.
அருந்ததி பார்த்து அம்மி மிதித்துதான் திருமணம் நடந்தது.
ஆமா ஆமா,
மேல வாங்காத, துணியில உதப்பட்டு சாகாத,
ஏற்கனவே அம்மி மிதிச்சாச்சு.
உதப்படுவ நீ.
ஆமா, காதல் திருமணமா?
காதல் திருமணம் தான்டா.
பல பேர்கள் பார்த்து திருமணம் நடந்தாடா அந்த திருமணம்.
பல பேர் பார்த்தாங்கன்னா அது திருமணம் கிடையாது. ஐயா, நீ தானே சொல்ற, நானா சொல்றேன்?
10 பேர் பார்த்து திருமணம் நடந்தது.
அதுதான் 10 பேர் பார்த்தா நீ எப்படா தாலி காட்டல?
அம்மி அம்மி மிதித்து
10 பேர் பார்த்தாங்கன்னா பல பாட்டுடா.
10 பேர் எதுக்கு பார்த்தாங்க? எதுக்குடா பார்த்தாங்க?
நீங்கள் சொல்வது அழகாக உரைக்க வேண்டும். 10 பேர் பார்த்தாங்கன்னா அதுனா விக்கியா
எது எது எதுடா விக்கி?
போனது பணம்.
ஏய் ஏய்,
ஐயா, ஒரே ஒரு நிமிடம், நான் சாகறதுக்குள்ள எனக்கு ஒரு ஆசை ஐயா.
என்னடா என்னடா ஆசை?
உங்கள் காதல் திருமணம் தானே? அப்போது நீ அம்மாவுக்கு எப்படி ப்ரொபோஸ் பண்ணாயோ இப்போது அதை ஒரே ஒரு என் கண் முன்னால் அந்த ரோஜா பூவை எடுத்து I love சொல்ல வேண்டும். இருந்து போன அந்த அம்மாவுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும்.
அனைத்துமே இருக்குடா, அனைத்துமே முடிவு புள்ளிட்டு எங்கடா எங்கடா வந்து ஏமாத்திங்கிற நீ?
ஐயா ஒரு நிமிடம், நீங்கள் இப்படி வாருங்கள்.
எங்க வந்து ஏமாத்திங்கிற நீ?
நான் எப்படி செய்கிறேன்? அம்மா மாமா மாமா யாரு கூப்பிட்டாலும் வர மாமா. இல்லைங்க காவல்காரன் கூப்பிட்டா பின்ன வார்த்தை இல்லையா?
உதப்படுவ நீ,
மா இப்ப நான் தான் மன்னர்.
ஆ நீதான் சரிடா.
ஒரு பேச்சுக்குமா அவ்வளோ இட்லி எப்படி டக்குன்னு வளர முடியும்? மா I love.
ஆ Same to you.
உதப்படாதான்ட்டேன் நானு.
வயிறு தான் மாட்டுது, தாட்டு போய் மாட்டுது, என்னத்துக்கு குஞ்சு குஞ்சா. ஐயா இப்ப நான் செய்வது போல் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். எங்கடா கேமரா?
எங்கடா கேமரா?
கேமரா எடுத்து போனா. ஐயா
என்னடா? என்னடா என்னடா?
யாருமே லவ் பண்றப்ப இந்த மாதிரி பூ கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஆமாடா. டேய்
நீங்கள் இப்போது நீங்கள் முட்டி போட வேண்டும். பழக்கமா?
முட்டி போடுறேன்டா.
பழக்கமா?
முட்டி போடுறவங்க போடுவாங்க, முட்டி போடுறவங்க போடுவாங்க.
அதுதான் கேட்டேன் ஐயா. ஐயா லவ்னு அப்படித்தான் இங்கிலீஷ் லவ். நான் ஏன் வெறுப்பேத்துறீங்க? என்ன செய்ய?
முட்டி போட்டுண்டா. ஏய்
ஆக்ஷன் விக்கி எம் சாரிங்க விக்கி ஓயிரத்தாடா. ஏய் ஒரு நிமிஷம் இரு விக்கி, அவனை பார்த்தா மீன் வயிறு புடி வாடா.
கனெக்ஷன் எங்க போறது?
ஐயா நீங்கள் நன்றாக முட்டி போடவில்லை.
ஏய்
ரெண்டு முட்டியும் தரையில பட வேண்டும், அப்பதான் வாட்டமாக போடும். Action camera.
I love you.
பல்லு தரகாட்ட, பல்லு தரகாட்ட பேசு, எனக்கு டென்ஷன் ஆகுது.
ஏய் வாய் திறக்க எப்படிடா பேசுவாங்க?
பல்லு தான் தரகாட்ட, நான் வாய் தரகாட்ட சொன்னா புடா வயிறா.
உதப்படுவ நீ.
Action roll camera.
I love you.
நம்ம பணம் கொளுத்துக்கு நடு அது ஏன் ஓடியாரு? ஐயோ ஓடியாருனா ஐயா காதல் வேண்டாம், முடித்துக் கொள்ளலாம்.
டேய்
அம்மா வந்து விட்டார்கள். நீங்கள்
அது விரோத காலத்தை காரணம் தெரியுமா?
சரி, எனக்கு ஒரு ஆசை, I love you வார்த்தை சொல்லு.
என்னடா? டேய் I love you எப்போ சொல்லிட்டேன்டா, சொல்லிட்டேன்டா.
சொல்லிட்டியா? நான் உன்னை காதலிக்கிறேன்.
யார காதலிக்கிறான்?
அம்மா தான் எனக்கு என்ன பிரயோஜனம்? எனக்கு என்ன சொல்றீங்க?
டேய் நான் உன்னை காதலிக்கிறேன்.
யார என்ன லூஸ் அடிச்சு கிடக்குதியா?
ஆனால் டேய் நான் உன்னை காதலிக்கிறேன், எனக்கு முன்பதாக இருக்கின்றார்கள். டேய் ஏன்டா என் உயிர் எடுக்கிறடா பாவி?
நீ ஒத்துக்கின பாரு, குடும்ப போல மாட்ட போல
சரி, உன்னை அதி விரோத அழைத்த காரணம் தெரியுமா?
யாரும் கிடையாது.
டேய் என்னடா
கண்டுபிடித்து விட்டேன்.
This is Vicky.
இரு பிள்ளைகளை படிப்பை முடித்து விட்டார்கள்.
ஆமாங்க.
தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா.
அதற்கு முன்பதாக அண்டை நாடுகளுக்கு சென்ற போர்ப்படை தளபதியார் இன்று வருகின்றார்.
ஏய்
இந்த விக்கிரம நாட்டையும் நாட்டு மக்களையும் எவ்வித குறையில்லாமல் சீர சிறப்புடன் ஆட்சி புரிந்த மன்னா தளபதி முதல் மாணாக்கா.
வாழ்க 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 வாழ்க.
வந்தாவே லூசு மாதிரி சுத்தி நடப்பான்.
ஏய் ஏய் ஏய், வணங்க.
ஐயா
அண்டை நாடுகளுக்கு சென்று போர்ப்படை தளபதியார் இன்று தாயகம் திரும்பிவிட்டார்.
ஆமா. அதான் இதா அதான் இதா யாரு தம்பி நாளைக்கு வா.
அணு தினமும் இது என்னது? யாரா இது?
நான் தம்பியா?
ஏய் மருந்து மாத்தி பேசுனா பலாலம் கொடுப்ப போடா.
நான் தம்பியா?
ஐயா தளபதியார் சேகரப்ப எப்படி இருந்தார்?
ஏய்
சும்மா கல்லிங் தலை வச்சுக்கணும் அப்படியே தக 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 முடியல இருந்துச்சு.
இருந்ததா?
இந்த சொட்ட தலை யாரு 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 வா போடா போடா.
ஏடா
பல நாள் படம் இன்று தான் முடிக்க.
வெளிவாடாங்க.
நான் வரல. ஏம்பா
ஓட்டா 140 ரூபாய் கோட்டுக்கு வாங்கினா துட்டு குடுத்துட்டு போடா. இதுல வேற பேக்ல ஒண்ணு வாங்கி வச்சுக்கலாம்.
ஏய், இவன் தான் தளபதியார்.
யாரு
அது
அப்போ நீயே பிறக்கல, ஒப்பனும் பிறக்கல.
எப்பா
நான் இந்த நாட்டுக்கு வந்து சேரும் போது அப்படி இருக்கையிலே
அப்ப எப்படி எங்க அம்மா உங்க வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க?
அதனால தான் நம்மளுக்கு அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வானான்னு சொல்லுங்க.
சொல்லுங்களேன் ஐயா. செய்ய வேண்டும் செய்யவில்லை என்றால் கொட்டவனை நீ கசம் பிடிக்கிறாய், செய்தால் இவர் கசம் பிடிக்கிறார்,
டேய் அட யார் அவன்?
ஏய்
நான் என்னடா செய்வது?
எப்போதுமே சொல்றது எப்போதுமே நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க. யார் எதை சொன்னாலும் கேட்கக்கூடாது.
அப்படியா செய்யணும்.
நாம சேர்த்துதான்
அதனால தான் நீ செஞ்சு கிடக்குற,
முட்டி போட சொன்னா அது சரியில்லை. அதனால நீ ஒழுங்கா செய்யலாம்.
நீ போடுவா. ஐயா இதோ நாட்டு நிகழ்ச்சி.
ஏய் ஏய்.